இன்றைய தினம் திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளரை விட குறைந்த வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய இளந்தலைவன் ராகுல் காந்தி என்பதை நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே வடக்கு முதல் தெற்கு வரையிலும் கிழக்கு முதல் மேற்கு வரையிலும் பாத யாத்திரை நடத்தி தாழ்வு கிடந்த சமுதாயத்து மக்களை தட்டி எழுப்பி காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு நேராக திருப்பி இந்திய திருநாட்டில் நான் தான் ஆட்சி புரிவேன் என்ற சொல்லியை மோடி ஆட்சியை நடைபெறாமல் தடுத்த பெருமைக்குரியவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டி விரும்புகின்றேன். வெற்றி பெற்ற மோடி இன்றைய தினம் திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளரை விட குறைந்த வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய இளந்தலைவன் ராகுல் காந்தி என்பதை நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே அவர் ஆட்சி இந்திய திருநாட்டில் வந்தால் மட்டும்தான் இந்திய நாட்டு மக்களுக்கு விமோசனம் உண்டு என்பதை நான் மிக தெளிவாக சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். அதற்கெல்லாம் நீங்கள் அடித்தளத்திலிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தொண்டர்கள் உழைக்க வேண்டும். எங்கு சென்றாலும் காங்கிரஸ் நண்பர்கள் இருக்கின்றார்கள், தொய்வாக சோர்வாக அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். அதற்கு காரணம் இருக்கின்றது. பத்து பதினைந்து ஆண்டுகளாக எம்பி இல்லை, அதிகமாக ஒரே ஒரு எம்எல்ஏ தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் தொய்வாக இருப்பதற்கு நியாயம் இருந்தது. இனிமேல் காங்கிரஸ்காரனை நான் தூங்க விட மாட்டேன். உங்களை பகுதிகளுக்கு நேரடியாக வந்து உங்களை எல்லாம் தட்டி எழுப்பி இந்த இயக்கத்தை வலுவுற்ற இயக்கமாக மாற்றி காட்டுகின்ற பணியை கிராமப்புறத்திலிருந்து செய்வேன் என்கின்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். வந்து உங்களை சந்தித்து உங்களுடைய குறைகள் என்ன என்பதை பார்த்து நிவர்த்தி செய்கின்ற பணியை திருநெல்வேலியிலே தங்கியிருந்து செய்வேன் என்ற வாக்குறுதியை மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே நாம் உழைக்க வேண்டியது கட்சியை வலுவாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் கூட்டணியும் வலுவாக இருக்க வேண்டும். அதிலே நாம் மாற்று கருத்து இல்லை. காரணம், நம்முடைய வெற்றிக்காக கூட்டணி நண்பர்கள் தலைவர்கள் எல்லாம் மிக பிரசித்தி பெற்று அவர்கள் பணியாற்றினார்கள். என்ன அறிவுரை கொடுத்தார்கள் என்று சொன்னால், ராகுல் காந்தியுடைய பிறந்த தின விழாவை பிற மிகப்பெரிய நிகழ்ச்சியாக நடத்தாமல் அதை பயனுள்ள மக்களுக்கு பயன்படுகின்ற விதத்தில் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று அறிவுரை கொடுத்தார்கள். அந்த வகையில் வள்ளியூர் பகுதியிலே இன்றைய தினம் நலத்திட்ட உதவிகளை கொடுத்து
இலவச சேலைகளையும் நலத்திட்ட உதவியும் வழங்கிவிட்டு செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேர் சொல்லுங்க.